பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது முப்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே, அந்த வசனத்தை நாம் பார்க்கும்பொழுது பத்தாவது வசனம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நமக்கு அதிகமாய் தெரிந்த பகுதி, தியானிக்கிற பகுதி, கேட்கிற பகுதி, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது, ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ ஒரு நன்மையும் குறைபடாது. தேவன் குறைகளை நிறைவாய் மாற்றுகிற தேவன். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி வேதத்தை வாசிக்கிறோம். அப்போ தேவன் குறைகளை மாற்றுகிறவர். இருக்கிற நன்மையில, இருக்கிற காரியத்தில் எதிலையுமே நாம் குறைபட்டு குறைந்து போவதில்லை. கர்த்தர் நம்மளை நிறைவாகவே நடத்துகிற ஒரு தேவன். நம்ம தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது அந்த நான்காவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இதே பகுதியை தான் வாசிக்கிறோம். நான் கர்த்தரை தேடினேன் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் கர்த்தரை தேடினேன். அப்போ ஒரு நன்மையும் குறைபட்டு போகாதபடிக்கு முதல்ல நம்ம கர்த்தரை தேடணும். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கர்த்தரை தேடுகிற ஜனத்துக்கு தேவன் செவி கொடுப்பார், குறைகளை நிறைவாய் மாற்றுவார். எதிலேயுமே நம்ம குறைபட்டு போவதில்லை. ரெண்டாவதாக அந்த ஐந்தாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, நோக்கி பார்த்தார்கள், அவரை நோக்கி பார்த்தார்கள். அப்போ முதல்ல கர்த்தரை தேடணும், ரெண்டாவது அவரை நோக்கி பார்க்கணும், அவரிடத்துல நாம் எதிர்பார்க்கணும். மூன்றாவதாக ஆறாவது வசனத்தில், அந்த ஆறாவது வசனத்தை வா வாசிக்கும் போது இந்த ஏழை கூப்பிட்டான். மூன்றாவதாக நம்ம ஜெபிக்கணும், ஜெபம் பண்ணணும், கர்த்தரை தேடணும், அவரை நோக்கி பார்க்கணும். மூன்றாவது நாம் ஜெபிக்கணும். நான்காவது ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அப்போ நான்காவது அவருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம். தேவனுக்கு மனுஷருக்கு பயப்படுகிற காரியம் அல்ல, சத்துருவுக்கு பிசாசுக்கு பயப்படுகிற காரியம் அல்ல, நாம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய சந்ததி இந்த பூமியில பலத்து இருக்கும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுவதனால தேவன் நமக்கு அநேக நன்மைகளை வைத்திருக்கிறார். அப்போ ஒன்றிலையும் நாம குறைபட்டு போகாதபடிக்கு தேவன் நம்மளை நிறைவாய் நடத்துவதற்கு நாம் கர்த்தரை தேடணும், அவரை நோக்கி பார்க்கணும், நாம் செபிக்கணும், நான்காவதாய் அவருக்கு பயப்படணும். இதெல்லாம் சாதாரண ஒரு காரியம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினம் நடக்கிற ஒரு காரியம், ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆண்டவரை தேடுவது பெரிய காரியம் அல்ல, அவரை நோக்கி பார்ப்பது பெரிதான ஒரு காரியம் அல்ல, ஜெபம் பண்றது பெரிய காரியம் அல்ல, அது மாத்திரமல்ல பயப்படுறது பெரிய காரியம். எல்லாமே ஈஸியான ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினம் நடக்கிற ஒரு காரியம். ஆனால் இந்த மாதிரி இந்த காரியத்தை நம்ம செய்யும் பொழுது ஒரு நன்மையும் நமக்கு குறைபட்டு போகாது. ஆண்டவர் அதிகமாய் நம்ம தேடணும், அவரை நோக்கி நாம் பார்க்கணும், செபிக்கணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நம்ம வாழ்க்கையிலே எந்த குறையும் இல்லை. தேவன் எல்லாவற்றிலையும் உங்களை நிறைவாய் நடத்தி அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்கு ஆச்சு ஸ்தோத்திரம். இந்த இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒரு நன்மையும் குறைபட்டு போகாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எல்லா குறைகளையும் நீ நிறைவாய் மாற்றுகிற தேவன். இருக்கிற நிறை நிறைவில் இருக்கிறதுல எந்த குறையும் இல்லாதபடி, குறைபட்டு போகாதபடி கர்த்தர் அனுதினமும் நிறைவாய் பலனாய் நடத்துகிற ஒரு தேவன். அனுதினமும் ஆண்டவரே உம்மை தேடும்படியாக, உம்மை நோக்கி பார்க்கும்படியாக, செபிக்கும்படியாக, உமக்கு பயப்படுகிற பயத்தோடு காணப்படும்படியாய் கர்த்தர் உம்முடைய ஜனத்துக்கு எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், எல்லாரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.